ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
ஜூலை பனிரெண்டில் நடைபெறும் குரூப் போர் தேர்வில் மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி நான்கு பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளன. வாங்கி படியுங்கள் Sura's T N P S C Group Four guides. வெற்றி நிச்சயம். Also available at Amazon, Flipkart மற்றும் சுரா புக்ஸ் டாட் காம்.
பஹல்காமில் பயங்கரவாத தாக்குதல், பாகிஸ்தான் ராணுவத்தின் அத்துமீறல் என கடந்த சில தினங்களாக ஜம்மு காஷ்மீர் முழுதும் பதற்றம் சூழ்ந்திருந்த நிலையில் தற்போது பெரும்பாலான இடங்களில் அமைதி திரும்பியுள்ளது. அக்னுார், ஜம்மு உள்ளிட்ட பகுதிகளில் இயல்பு நிலை திரும்பியதால் சாலைகளில் வாகன போக்குவரத்து அதிகரித்துள்ளது. கோயில்கள் திறக்கப்பட்டு வழிபாடுகள் நடந்து வருகின்றன. மாணவர்கள் எவ்வித அச்சமும் இன்றி பள்ளிகளுக்கு செல்ல துவங்கியுள்ளனர். கட்ராவில் உள்ள மாதா வைஷ்ணோ தேவி கோயிலுக்கு நேற்று முதல் ஹெலிகாப்டர் சேவை துவங்கியதால் கோயிலுக்கு வரும் பக்தர்கள் எண்ணிக்கை மீண்டும் அதிகரித்துள்ளது. அதே சமயம் ரஜோரியில் பாகிஸ்தான் படைகள் வீசிய பல குண்டுகள் வெடிக்காமல் கிடப்பதால் அவற்றை கண்டறிந்து செயலிழக்கச் செய்யும் பணியில் ராணுவ வீரர்கள் ஈடுபட்டுள்ளனர். இந்நிலையில் அவந்திபுராவின் சில பகுதிகளில் பயங்கரவாதிகள் பதுங்கி இருப்பதாக உளவுத்துறை கொடுத்த தகவலை அடுத்து ராணுவம் அங்கு தேடுதல் வேட்டையில் இறங்கியுள்ளது. காலை முதல் நடந்து வரும் வேட்டையின் போது பதுங்கியிருந்த பயங்கரவாதிகள் சிலர் ராணுவ வீரர்களை நோக்கி துப்பாக்கியால் சுட்டதாகவும் ராணுவம் பதில் தாக்குதலில் ஈடுபட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் இந்தியா பாகிஸ்தான் எல்லையில் அமைந்துள்ள பூஞ்ச் மாவட்டத்தில் பாகிஸ்தான் ராணுவ தாக்குதலுக்கு உள்ளான பகுதிகளில் நம் ராணுவத்தின் ரோமியோ படைப்பிரிவினர் நேரில் ஆய்வு செய்து வருகின்றனர். பாகிஸ்தான் ராணுவ தாக்குதலில் கடும் பாதிப்பை சந்தித்த வீடுகளில் வசிப்போருக்கு மாற்று ஏற்பாடுகள் செய்யும் பணியும் தீவிரமடைந்துள்ளது. காயமடைந்தவர்களுக்கு மருந்து பொருட்களும் மக்களுக்கு உணவுப் பொருட்களையும் வழங்கி வருகின்றனர். ராணுவத்தின் இந்த செயலை பூஞ்ச் பகுதி மக்கள் பாராட்டியுள்ளனர். தங்களுக்கு உதவும் ராணுவத்திற்கு பக்க பலமாக இருப்போம் என உறுதியளித்தனர்.
Son of Bashir Ahmad Dar. हम यहाँ पे जलास के रहने वाले हैं और यहाँ पे बहुत ज़्यादा शेलिंग हुई है, जिसकी वजह से हमारा घर बहुत ज़्यादा डैमेज हो चुका है और यहाँ पे रहने की व्यवस्था नहीं है कि हम पड़ोसियों घर घर में जाके रहते हैं। और यहाँ पे इंडियन आर्मी हमारी आई है, सी ओ साहब हमारे आए हैं यहाँ पे, बहुत ज़्यादा उनके हेल्प हेल्प की है, उनने मेडिसिन दी है और बहुत ज़्यादा अभी बोल रहे हैं किसी चीज़ की कोई भी ज़रूरत हो तो हम उसको अभी बताओ तो वो पूरा कर सकते हैं। और हम उनके शुक्रगुजार हैं, वो हमारे यहाँ पे आए, वो देखने के लिए आए। तो और यहाँ पे बहुत ज़्यादा शेलिंग हुआ, हमारे चाचू का घर भी है वो भी डैमेज हुआ, अपना भी है वहाँ पे भी डैमेज हुआ बहुत ज़्यादा।
ये कौन सी डेट को हुआ डैमेज?
ये नौ तारीख रात को हुआ है और बहुत ज़्यादा यहाँ पे डैमेज हुआ है और हमारा घर बिल्कुल मतलब रहने की जगह नहीं है। हम वैसे ही सरकार से इतला करते हैं यहाँ पे आएँ और बहुत ज़्यादा देखें तो इसकी कुछ कार्रवाई की जाए।
फौज ने आपकी काफ़ी हेल्प की है यहाँ पे।
बहुत ज़्यादा हेल्प की है, बॉर्डर पे भी लड़ रहे हैं तो हमारी भी बहुत ज़्यादा हेल्प कर रहे हैं यहाँ पे। मैं उनका शुक्रगुजार हूँ इंडियन आर्मी का, और यहाँ पे बहुत ज़्यादा हेल्प कर रहे हैं हमारी। तो यहाँ पे आए हुए हैं, जो किसी चीज़ भी कोई ज़रूरत हो तो वो बोल रहे हैं किसी चीज़ भी कोई ज़रूरत हो तो हमें बताएं, हम उसको पूरा करेंगे।
இதற்கிடையே ஜம்மு காஷ்மீர் நிலவரம் குறித்து ஆய்வு செய்வதற்காக ராணுவ அமைச்சர் ராஜ்நாத் சிங் இன்று டெல்லியிலிருந்து காஷ்மீர் புறப்பட்டுச் சென்றார். அதிகாரிகளை சந்தித்து காஷ்மீரில் மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து அவர் ஆலோசனை நடத்த உள்ளார்.